திராவிட நாயகனை காண்பதற்கு பல பேர் தன்னால் ஒரு உதவி செய்து நமது தலைவர் அவர்கள் பெண்களுக்கு இந்த நலத்திட்டத்தையும் இந்த மா பெண்கள் இந்த உரிமை தொகையும் மாணவர்கள் திட்டத்திலையும் ஏழ்மையான மக்கள் வாழ்வதற்கான அனைத்து திட்டங்களையும் நமது வெற்றி நாயகன் மாண்புமிகு மாண்புமிகு நம்ம முதல்வர் அவர்கள் அருமையாக இந்த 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 ஆட்சியை நடத்தி கொண்டு வருகிறார்கள். மத்தியில் இதை பொறுக்காமல் இதை ஏதாவது ஒரு ஏளனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை எல்லாமே நமது திராவிட நாயகன் முறியடிப்பார், முறியடிப்பார், முறியடிப்பார். எங்க மாவட்டத்தின் வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் இதை ஏற்பாடுக்கு எங்களை எல்லாம் பம்பரம் போல் சுற்றி வேலை செய்து கொண்டிருக்கிறோம். கடலிலிருந்து விருதாச்சலம் வரைக்கும் நாங்கள் இந்த மாவட்டத்தினுடைய சிறப்பு வர.
கடலூர் மாவட்டத்திற்கு இருபத்தொன்று மற்றும் இருபத்திரண்டு ஆகிய நாட்களில் பொதுமக்களுக்கு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கூட்டமைப்பு கொண்டாட்டம் வருகை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கடலூர் மாவட்ட செயலாளர் மற்றும் மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களின் ஆணைப்படியும் மாவட்ட பொருளாளர் திருமிகு M R K P Kathiravan அவர்களின் ஆலோசனைப்படியும் கம்மாபுரம் ஒன்றியம் அரசகுடி ஊராட்சியில் கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் திரு கே ஆர் ராயர் அவர்களின் தலைமையிலும் மத்திய ஒன்றிய செயலாளர் திரு சுந்தரபாண்டியன் அவர்களின் தலைமையிலும் கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் திரு சிலம்பரசன் அவர்களும் கம்மாபுரம் தெற்கு ஒன்றிய அவை தலைவர் விவசாய தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் திரு ராமசாமி அவர்களும் மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் திரு ரங்கநாதன் அவர்களும் மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள் திரு கலைச்செல்வன், திரு செல்வராஜ், மாவட்ட மருத்துவ துணைத் தலைவர் டாக்டர் சசிகுமார் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் மற்றும் ஆயிரக்கணக்கில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.